நேயர்களே, ஒரு முக்கிய செய்தி, அது என்னவென்று பார்க்கலாம். ஆந்திர மாநிலம் அனக்காப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள பட்டாசு ஆலையில் பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த வெடி விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், ஏழு பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சரவணன். வணக்கம் சரவணன், இந்த வெடி விபத்துக்கான காரணமாக என்ன சொல்லப்படுகிறது? தற்போது அங்கிருக்கக்கூடிய கள நிலவரங்கள்.
ஆந்திர மாநிலம் அனக்காப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள
ஹே, கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்ல, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
கொத்த ஊரில் என்ற ஊரில் வந்து பட்டாசு தொழிற்சாலை வந்து இயங்கி வருகிறது. இந்த பட்டாசு தொழிற்சாலையில் தற்பொழுது இருபதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் வந்து இன்று மதியம் வந்து பட்டாசு தொழிலில் பணியில் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பொழுது பட்டாசுகள் சேகரித்து அடுக்கி வைக்கும் பொழுது பட்டாசு வெடி விபத்தானது ஏற்பட்டுள்ளது. இந்த வெடி விபத்தில் வந்து கட்டிடங்கள் முழுவதுமாக இடி விழுந்து விழுந்து அப்பகுதி முழுவதும் வெடிச்சத்தத்துடன் ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் வந்து சம்பவ இடத்திலேயே ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் மேலும் உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஏழு பேரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு படையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு தீயை அணைத்தனர். தொடர்ந்து போலீசார் அந்த சம்பவ இடத்திற்கு வந்து விபத்துக்கான காரணங்கள் குறித்து வழக்கு பதிவு விசாரணை நடத்தி வருகின்றனர். விபத்துக்கான காரணம் என்னவென்று விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வரும் என்று தெரிய வந்துள்ளது. மேலும் காயமடைந்தவர்கள் வந்து மேல் சிகிச்சைக்காக விசாகப்பட்டினம் வரை அழைத்து சென்று மேல் சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சரவணன்.